ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இதுவே தீயவர்களுக்கு கர்த்தர் கொடுக்கும் நியாய தீர்ப்பாய் இருக்கிறது. கர்த்தர் நல்லவர், அவர் நீதியுள்ளவர், மிக மிக பரிசுத்தர். அவரை முழுவதும் நம்பலாம். நாம் என்றும் எப்பொழுதும் நம்பிக்கை வைத்து வாழலாம். பரிசுத்த வாழ்வை வாழலாம். நான் பரிசுத்தமாய் வாழ்வேன், நான் நீதியாய் வாழ்வேன். கர்த்தர் எனக்கு பாதுகாவலாய் இருக்கிறார், அவர் என்னை காக்கிறவராய் இருக்கிறார். என் நீதிக்கு தக்க பலன் எனக்கு கிடைக்கும் என்கிற உறுதி நமக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும். பயப்பட தேவையில்லை. அநியாயமும் அக்கிரமமும் நம்மை மேற்கொள்ளாது. அப்படி தோன்றலாம், நிச்சயம் அது நடக்காது. நீதி ஒருபோதும் தோற்காது. ஏசாயா 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் முதல் 31ஆம் வசனம் வரை. இஸ்ரவேல் தேசத்தை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி சொன்ன கர்த்தருடைய வார்த்தைகள், அதை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். இஸ்ரவேலர்கள் அதிகமாய் பாவம் செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களை குறித்து கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசிக்கு வந்தது. அதாவது, ஒரு காலத்தில் இஸ்ரவேல் தேசம் பரிசுத்தமாய் இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. உண்மையுள்ள நகரம் அது எப்படி வேசியாயிற்று? அது நியாயத்தால் நிரம்பி இருந்தது, நீதி அதில் குடிக்கொண்டிருந்தது. இப்பொழுதோ அதன் குடிகள் கொலைபாதகர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது, ஒரு தேசம் வேசியாய் போயிற்று என்றால் அதன் பொருள் இரத்தம் சிந்துதல் அங்கு இருக்கிறது என்று பொருள். அதிகமான கொலை நடக்கிறது, அக்கிரமம், அநியாயம், அநீதி நடந்து கொண்டிருக்கிறது என்று பொருள். அதாவது நியாயமும் நீதியும் நிரம்பி இருக்கிற நகரமே பரிசுத்த நகரம் என்று வேதம் சொல்லுகிறது. இஸ்ரவேல் தேசம் எருசலேம் இப்படியாக இருந்தது. ஒரு காலத்தில் பரிசுத்தமாய் இருந்தது, நீதியாய் இருந்தது, நியாயமாய் இருந்தது. ஆனால் இப்பொழுதோ அதன் ஜனங்கள் எல்லாம் கொலைபாதகராகி விட்டார்கள். இது எப்படி நடக்கிறது? மாற்றம் எப்படி வருகிறது? மனித வாழ்வில் ஒரு மனிதன் எப்பொழுதும் கர்த்தருக்கு இடம் கொடுத்து கர்த்தரை தொழுது கொண்டு கர்த்தருக்கு உண்மையாய் பரிசுத்தமாய் வாழும் பொழுது அந்த மனிதனுடைய இருதயம் சமாதானமாய் இருக்கிறது. அவன் நிம்மதியாய் இருப்பான், சந்தோஷமாய் இருப்பான். அது எந்த நிலையில் இருந்தாலும், பெரிய வசதி இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. எந்த நிலையில் இருந்தாலும் அவன் நிம்மதியும் சமாதானமும் அந்த மனிதனுக்குள் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அந்த மனிதன் எல்லோருக்கும் நன்மை செய்கிறவனாக இருப்பான். அது சமாதானம் உள்ள வாழ்க்கை. ஒரு மனிதன், எந்த ஒரு மனிதனுடைய மனநிலைக்கும் அந்த மனிதனை ஆளுகை செய்கிற ஆவிதான் காரணமாயிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவரை பெற்றிருக்கிற மனம் எப்பொழுதும் சமாதானம் நிறைம்பியதாக, பரிசுத்தம் சமாதானம் நிரம்பியதாக, பரிசுத்தம் உள்ளதாக, சந்தோஷம் நிறைந்ததாக இருக்கும். எத்தனை துன்பம் வந்தாலும் நிதானமாய் செயல்படக்கூடிய குணம் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு நன்மையான குணங்கள் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு தருகிறார். ஏசாயா 11:2 பார்க்கும் பொழுது ஞானம், உணர்வு, அறிவு, புத்தி எல்லாம் நமக்கு, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், பலம் எல்லாம் நமக்கு ஆண்டவர் தருகிறார். அதனால் நாம் பிறருக்கு தீமை செய்யாதவர்களாக, நன்மை செய்கிறவர்களாக, நாம் நிம்மதியாய் வாழ்கிறவர்களாக இருப்போம். ஆனால் பொல்லாத ஆவிகளுக்கு இடம் கொடுக்கிறவர்கள், இச்சைக்கு இடம் கொடுத்து பாவம் செய்து அக்கிரமம் அநியாயம் செய்வது, பொல்லாத விக்கிரக ஆராதனை செய்வது, அதாவது கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற மாம்சத்தின் கிரியைகளுக்கு இடம் கொடுத்தால், நம் மனதை இடம் கொடுத்தால், அந்த மனநிலையில் இருப்பவர்கள் பொல்லாத ஆவிகளால் ஆளப்பட்டு, இப்படிப்பட்ட இச்சையான மனிதர்களை பொல்லாத ஆவிகள் ஆளுகை செய்ய தொடங்கும். அவர்களோடு பேசி பேசி அவர்களை தவறாய் வழி நடத்தும். கெட்ட நண்பர்களோடு சேர்வது போல பொல்லாத ஆவிகளும் நண்பர்களைப் போல கூடவே இருந்து, கண்ணுக்கு தெரியாது, கூடவே இருந்து நம் மனதில் எண்ணங்களை விதைத்துக் கொண்டே இருக்கும். நண்பர்கள் நம் கூட இருந்து பேசுவது போல நம் கூட இருந்து கொண்டு நம்முடைய மனதில், நம்முடைய நினைவுகளில் அவைகள் தவறான எண்ணங்களை விதைத்துக் கொண்டே இருக்கும். அப்பொழுது நமக்கு கெட்ட எண்ணங்களாக வரும், பாவம் செய்கிற எண்ணங்களாக தோன்றும், பாவம் செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் இருக்கும். ஏற்கனவே நம் மனதில் அந்த எண்ணம் இருக்கும் பொழுது அதை தூண்டிவிடும் இந்த பொல்லாத ஆவிகள். நாம் பரிசுத்தமாய் இருக்கும்போது அதால் ஒன்றும் செய்ய முடியாது. நம்மை தூண்டிவிடும் எப்படியாவது பாவம் செய்ய வைக்க. நாம் இடம் கொடுத்து அதற்கு கேட்டு நடந்தால், நாம் அப்படிப்பட்ட பாவத்திற்கு இடம் கொடுத்து அதை கேட்டு நடக்கும் பொழுது அது மிகப்பெரிய பாவமாக வளரும். அதனால் மிகுந்த தீமை உண்டாகும். நம்முடைய சமாதானம் நம்மை விட்டு போகும். பொல்லாத பாவங்களும் அக்கிரமங்களும் நம்மை சேரும். இதனால் கர்த்தருடைய கோபத்திற்கு ஆளாக வேண்டி நேரிடும். அதனால் நம்முடைய கைகள் இரத்தக்கறை படைந்திருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் வெள்ளி களிம்பாயிற்று, உன் திராட்சரசம் தண்ணீர் கலப்பாயிற்று, உன் பிரபுக்கள் முரடரும் திருடருக்கு தோழருமாய் இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் பரிதானத்தை விரும்பி கைக்கூலியை நாடி திரிகிறார்கள். திக்கற்ற பிள்ளையின் நியாயத்தை விசாரியார்கள், விதவையின் வழக்கை விசாரிக்க மாட்டார்கள். இதன் பொருள் என்ன என்றால், ஒரு மனிதன் இருக்கிறான் என்றால் அவன் இச்சைக்கு இடம் கொடுத்தால் பொல்லாத ஆவிகளால் வழி நடத்தப்பட ஆரம்பிப்பான். அவன் வாழ்க்கை அப்படி போகும். அப்பொழுது அவனிடத்தில் அவனுடைய செயல்கள் பாவமான காரியங்களா இருக்கும். அவன் செய்கிறவை எல்லாம் பாவமாய் இருக்கும். அதாவது ஒரு வெள்ளி களிம்பாயிற்று என்றால், வெள்ளி நம் பரிசுத்தமான வெள்ளி, அந்த வெள்ளியை எடுத்து பாத்திரம் செய்வார்கள், நகைகள் செய்வார்கள். அப்படிப்பட்ட வெள்ளி களிம்பாயிற்று என்றால் அது கலப்படம் நிறைந்தது. ஒரு வெள்ளியில் கலப்படம் செய்வது யார்? மனிதர்கள் தான். திராட்சரசத்தில் தண்ணீர் கலப்பது யார்? மனிதர்கள் தான். அதாவது கெட்ட எண்ணம் ஒரு மனிதனுக்குள் இருதயத்தில் இருந்து விட்டால் அவன் செயல்கள் எல்லாமே தவறாய்தான் இருக்கும். ஒரு நல்ல மனிதன் எந்த காரியத்தை செய்தாலும் அதை நீதியாய் நியாயமாய் செய்வான். ஒரு தவறான மனிதன் எதை செய்தாலும் அதில் கலப்படம் இருக்கும், ஒழுக்கம் இருக்காது, பரிசுத்தம் இருக்காது, அது தவறானதாய் தான் இருக்கும். உதாரணத்திற்கு ஒரு வியாபாரம் செய்கிற நாம் பொதுவாக ஏதாவது ஒரு பொருள் வாங்க வேண்டும் என்றால் எந்த பிராண்ட் வாங்க வேண்டும் என்று பார்ப்போம். நமக்கு அதிகமாய் பழக்கப்பட்ட பல பொருட்கள் வாங்கின ஒரு பிராண்ட் இருக்கும். அந்த பிராண்ட் வாங்கினால்தான் நமக்கு பிடிக்கும், இது தரமானதாய் இருக்கும் என்ற நம்பிக்கையோடு இதுவரை வாங்காத பொருள்களை கூட அந்த பிராண்ட் இருந்தால் அது வாங்கி விடுவோம். நாம் அந்த பெயரை பார்த்து வாங்குவோம். காரணம், இந்த பெயருடைய நிறுவனம் நல்ல பொருள்களை தயாரிக்கும் என்று. ஏன் அப்படி செய்கிறோம்? அவர்கள் இருதயம் நல்ல பொருள்களை கொடுக்க வேண்டும் என்ற கொள்கை இருக்கிறது அவர்களுக்கு. அதனால் நல்ல பொருட்களை தயாரிக்கிறார்கள். அதனால் அந்த நிறுவனம் தயாரித்ததானால் அது நல்லதாக இருக்கும் என்று நம்பிக்கையோடு வாங்குகிறோம். இதேதான் ஒரு நீதிமான் இருக்கிறான் என்றால் அவன் கர்த்தருக்கு பயந்தவனாய் இருக்கிறான். கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவன் பாவம் செய்ய மாட்டான். அவனுடைய செயல்கள் எல்லாம் பரிசுத்தமாய் இருக்கும். அவன் திராட்சரசம் கொடுத்தால் அதில் தண்ணீர் இருக்காது. இதே ஒரு பாவி இருக்கிறான், அக்கிரமம் செய்கிறவன் இருக்கிறான் என்றால் அவன் எதை செய்தாலும் அதில் ஏதாவது ஒரு வில்லங்கம் செய்து கொண்டுதான் இருப்பான். ஒரு திராட்சரசம் கொடுத்தால் கூட அதில் கொஞ்சம் தண்ணீரை கலந்து கொடுப்பான். ஏமாற்ற நினைப்பான். அவன் குணம் ஏமாற்றுவது. வெள்ளியை எடுத்து நகை செய்தாலும் அதில் களிம்பை ஏற்றி அதிகமாய் களிம்பை வைத்து நகை செய்வான். இப்படி அவனுடைய செயல்கள் எல்லாம் அக்கிரமமாய் இருக்கும். அதாவது எந்த செயலும் பரிசுத்தமாய் இருப்பதற்கும் அக்கிரமமாய் அநியாயமாய் இருப்பதற்கும் தவறாய் இருப்பதற்கும் தாழ்ந்த நிலையில் இருப்பதற்கும் காரணம் ஒரு மனிதனின் மனநிலைதான் காரணம். ஒரு மனிதனுடைய மனநிலை பரிசுத்தமாய் இருக்குமானால், அவன் மனம் நீதியை தழுவியதாய் இருக்குமானால், நீதியுள்ள மனிதன் எல்லா காரியத்தையும் நன்மையாய் செய்வான், பரிசுத்தமாய் இருக்கும் என்பதே இதன் பொருள். இப்படி ஒரு தேசத்தின் ஜனங்கள் எல்லோரும் நல்லவர்களாய் இருக்கும்போது அவர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற அதிகாரிகளும் நல்லவர்களாய் இருப்பார்கள், பிரபுக்களும் நல்லவர்களாய் இருப்பார்கள். அதனால் தேசம் சுபிட்சமாய் இருக்கும், அவர்கள் செயல்களும் சரியாய் இருக்கும். ஆனால் ஜனங்கள் கெட்டு போய் இருக்கும் பொழுது, ஜனங்கள் அக்கிரமத்திற்கும் பாவத்திற்கும் இடம் கொடுக்கும் பொழுது, லஞ்சம் வாங்குவது, கைக்கூலி வாங்குவது, கமிஷன் வாங்குவது போன்ற காரியங்கள் செய்யும் பொழுது அந்த பிரபுக்களும் அதையே தான் செய்வார்கள். அப்படி இருக்கும் பொழுது தேசம் கரைப்பட்டதாய் தான் இருக்கும். சிறிய பாவங்களிலிருந்து பெரிய பாவமாக வளரும். திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதவைகளுக்கும் நியாயம் கிடைக்காது, அநியாயம்தான் செய்வார்கள். இப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற சாதாரண ஜனங்கள் அவர்களுடைய பிரபுக்களும் அப்படியே இருப்பார்கள். தேசத்தின் பிரபுக்கள் எப்படி இருக்கிறார்களோ, அதாவது பிரபுக்கள் என்றால் இன்றைய நிலையில் அதிகாரம் வகிப்பவர்கள், மந்திரிகள், கலெக்டர்கள், அரசியல் தலைவர்கள், அரசாங்க அதிகாரிகள், இவர்களை பிரபுக்கள் என்று சொல்லலாம். அவர்கள் எப்படி நல்லவர்களாய் இருந்தால்தான், லஞ்சம் வாங்காதவர்களாக, பணத்தாசை பிடிக்காதவர்களாக, நல்லவர்களாக இருந்தால் தேசம் நன்றாக இருக்கும். அவர்கள் தவறானவர்களாக, பாவம் செய்கிறவர்களாக, லஞ்சம் வாங்குகிறவர்களாக இருக்கும் பொழுது, ஏழைகளுக்கு இறங்காதவர்களாய், பணத்தாசை பிடித்தவர்களாய் இருந்தார்களானால் அந்த தேசமும் அப்படிதான் இருக்கும். நன்மையை எதிர்பார்க்க முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. அதனால் கர்த்தர், சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? நான் என் சத்துருக்களுக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லுகிறார். ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் தமது சத்துருக்களுக்கு சரி கட்டுவார். அநியாயம் செய்கிறவர்கள், அக்கிரமக்காரர்கள், கொடுமைக்காரர்கள், கர்த்தருடைய பிள்ளைகளை கொடுமைப்படுத்துகிறவர்கள், இப்படிப்பட்டவர்களுக்கு நான் சரி கட்டுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் சத்துருக்களில் கோபம் ஆறி என் பகைஞருக்கு நீதியை சரி கட்டுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படி என்றால் தீமை செய்கிறவர்கள் மேல் என் கோபத்தை ஊற்றிவிட்டு ஆற்றி விடுவேன். என் பகைஞர்களுக்கு சரிக்கு சரி கட்டுவேன். அவர்கள் செய்த தீமைக்கு ஏற்ற நியாய தீர்ப்பை கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் என் கையை உன்னிடமாய் திருப்பி உன் களிம்பையெல்லாம் நீக்கி உன்னை சுத்திகரிப்பேன். வெள்ளியில் இருக்கிற களிம்பை நீக்குவது போல உன்னை நான் சுத்திகரிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேசத்தை, இஸ்ரவேல் தேசத்தை சுத்திகரிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படி என்றால் கர்த்தருடைய ஜனமாகிய கிறிஸ்தவர்கள், இஸ்ரவேலர்கள் சுத்திகரிக்கப்படுவார்கள். கர்த்தர் தீமைகளை எல்லாம் அகற்றி நமக்கு நற்குணங்கள் வரும்படியாக நம்மை சுத்திகரித்து பரிசுத்தமாக்குவார். உன்னுடைய நியாயாதிபதிகளையும் ஆலோசனைக்காரர்களையும் முன்னிருந்தது போல நான் மாற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். முன்பு நல்ல நியாயாதிபதிகள் இஸ்ரவேல் தேசத்தை விசாரித்தார்கள், நல்ல ஆலோசனைக்காரர்கள் இருந்தார்கள். அது போல நான் இப்பொழுது உங்களுக்கு செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நல்ல நியாயாதிபதிகளையும் ஆலோசனைக்காரரையும் ஏற்படுத்தி உங்களை நல்வழிப்படுத்துகிற நல்ல பிரபுக்களை உங்களுக்கு தருவேன், தலைவர்களை தருவேன், அதனால் தேசம் சுபிட்சமாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
பின்பு நீ நீதிபுரம் என்றும் சத்திய நகரம் என்றும் பெயர் பெறுவாய். இப்படி செய்த பின்பு நீ, அதாவது கர்த்தர் இந்த தேசத்தை எல்லாம், இஸ்ரவேல் தேசத்தை கர்த்தர் தம்முடைய ஜனங்களை சுத்திகரித்த பின்பு கர்த்தருடைய ஜனங்கள் நீதிபுரம் என்றும் சத்திய நகரம் என்றும் பெயர் பெறும். நாம் எல்லோரும் கர்த்தருடைய பிள்ளைகள், நீதிமான்கள், சத்திய நகரம் என்று சொல்லும்படியாக கர்த்தர் நம்மை மாற்றுவார். எருசலேமை, இஸ்ரேல் தேசத்தை மாற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது இந்த காலத்தில் உலகெங்கும் இருக்கிற கர்த்தருடைய ஜனத்திற்கு பொருந்தும். சீயோன் நியாயத்தினாலும் அதில் திரும்பி வருகிறவர்கள் நீதியினாலும் மீட்கப்படுவார்கள். அப்படி என்றால் இஸ்ரவேல் பிறப்பின்படி இஸ்ரவேலர்களாய் இருப்பவர்களும், இஸ்ரேல் தேசத்தில் இருக்கிற யூதர்களும் இஸ்ரவேலர்களும் மற்றும் உலகெங்கும் இருக்கிற கர்த்தருடைய ஜனம் எல்லோரும் மொத்தமாக இவர்கள் எல்லோரும் நியாயத்தினாலும் நீதியினாலும் மீட்கப்படுவார்கள். அவரவர்களுக்கு கர்த்தர் நீதியை செலுத்தி அவர்களை மீட்டுக் கொள்வார், தமக்கென்று ஏற்படுத்திக் கொள்வார், சேர்த்து கொள்வார் என்று பொருள். பரிசுத்தமாக்கி சேர்த்துக் கொள்வார். துரோகிகளும் பாவிகளுமோ ஏகமாய் நொறுங்குண்டு போவார்கள். கர்த்தர் இப்படி தம்மிடமாய் சேர்த்துக் கொள்கிற ஜனங்கள் யார் என்றால் மனம் திரும்பி வருகிறவர்கள் தான். மனம் திரும்பாமல் பாவம் செய்து கொண்டே இருப்போம், பாவத்தை விட்டு விலக மாட்டோம் என்று சொல்லுகிறவர்கள் கர்த்தருக்கு ஏற்றவர்கள் அல்ல. பாவிகளும் துரோகிகளுமோ ஏகமாய் நொறுங்குண்டு போவார்கள். பாவத்தை விட்டு மனம் திரும்பாதவர்கள், துரோகிகளாய் இருப்பவர்கள் ஏகமாய் கெட்டு போவார்கள். அப்படிப்பட்டவர்களை கர்த்தர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். மனம் திரும்பி வருகிறவர்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டு அவர்களை சுத்திகரிப்பார். அப்படி என்றால் மனம் திரும்பிய பின்பு கொஞ்சம் துன்ப காலங்கள் வரும். சில துயரங்கள், துன்பங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். அது நம்மை, நம்முடைய மனதை சுத்திகரிக்கும். மீண்டும் பாவம் செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் வராதபடிக்கு நம் இருதயத்தை பக்குவப்படுத்துவதற்காக கர்த்தர் கொஞ்சம் துன்பங்களை அனுமதிப்பார் நம் வாழ்க்கையில். அந்த துன்பங்கள் நம்மை சுத்திகரிக்கும். மனம் திரும்பிய பின்பு இது நடக்கும், எல்லோருக்கும் நடக்கும். அன்றும் நடந்தது, இன்றும் நடக்கிறது, எப்பொழுதும் நடக்கும். கர்த்தர் சுத்திகரிக்கும் முறை இது. எந்த மனிதன் மனம் திரும்பினாலும் அவனை ஏற்றுக்கொண்டு அவனை ஆசீர்வதித்து சில துன்பங்களை அனுமதிப்பார். எந்தெந்த மனிதன் எந்தெந்த விஷயத்தில் இச்சையா இருந்தானோ கடந்த கால பாவத்திற்கு ஏற்ற அதை மீண்டும் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வரக்கூடாது அல்லவா? அதனால் அதற்குரிய நியாய தீர்ப்பை கொடுத்து நம்மை சுத்திகரிப்பார். அதனால் நம் ஆத்துமா பரிசுத்தம் அடையும். அந்த துன்பம் தான் நம்மை சுத்திகரிப்பது. கர்த்தர் சுத்திகரிக்கும் முறையாயிருக்கிறது. அதாவது நாம் துணியை அடித்து பிழிந்து காய வைத்து சுத்திகரிப்பது போல அதை துன்பப்படுத்துகிறோம். அப்பொழுதுதானே அது சுத்தமாகும். அது போல மனம் திரும்பாத ஜனங்கள் அப்படியே விட்டுவிடப்படுவார்கள். அவர்கள் அக்னி கடலுக்கு தான் போய் சேருவார்கள். கர்த்தரை விட்டு விலகுகிறவர்களாய் அவர்கள் இருப்பதினால் நிர்மூலமாவார்கள். நிர்மூலமாதல் என்பது பாதாளத்தில் போடப்பட்டு நரகத்தில் தள்ளப்பட்டு பின்பு அக்னி கடலுக்கு போய் சேருவார்கள். அவர்கள் மீண்டு வருவதே இல்லை. நித்திய ஜீவனை கண்டடைவதும் இல்லை, இந்த பூமிக்கும் வர முடியாது. நீங்கள் விரும்பின கர்வாலி மரத்தை நினைத்தும் நீங்கள் விரும்பின தோப்பு விக்கிரகங்களை நினைத்தும் நீங்கள் வெட்கமடைவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதாவது ஏற்கனவே செய்த விக்கிரக ஆராதனைகள், பாவ எண்ணங்கள், பாவ செயல்கள், பழையது நாம் ஏற்கனவே செய்தோம் அல்லவா? மனம் திரும்பி விட்டோம். நாம் செய்த செயல்களின் விளைவு அது எவ்வளவு மோசமானது என்பதை நாம் புரிந்து கொள்ளும்படியாக ஒரு துன்ப காலத்திற்குள் நாம் பயணம் செய்வோம். அந்த துன்பம் வரும்பொழுது நாம் செய்த பாவத்தின் தன்மை எவ்வளவு மோசமானது என்பதை நாம் புரிந்து கொள்வோம். அது நாம் புரிந்து கொள்வதற்காக தான் அந்த துன்பமே வருகிறது. இனி நமக்கு அந்த எண்ணம் வரக்கூடாது அல்லவா? இனி இந்த பாவம் செய்வேன் என்று, இனி கொஞ்சம் செய்து பார்க்கலாம் என்ற எண்ணம் எப்பொழுதும் துளிர் விட்டு விடக்கூடாது. இச்சையான காரியங்கள் நம் மனதில் தோன்றிவிடக் கூடாது என்பதற்காக கர்த்தர் இப்படிப்பட்ட ஒரு ஒடுக்குதலை, நொறுக்குதலை கொடுப்பார். அதுதான் சுத்திகரிக்கும் முறை. பழைய பாவங்களை நாம் முற்றிலும் மறந்து போகும் அளவுக்கு அந்த துன்பம் இருக்கும். இனி எத்தனை பிறவி எடுத்தாலும் அந்த பாவம் எனக்கு வேண்டாம் என்று நாம் சொல்லும் அளவுக்கு நம் மனம் மாற்றப்படும். அது உபத்திரவங்களால் தான் முடியும். கொஞ்சம் சகித்து கொண்டு பொறுத்து கொண்டு போக வேண்டும். ஏனென்றால் அந்த காலத்தில், அந்த துன்ப காலத்தில் கர்த்தர் நம்மோடு இருப்பார். அவர் கிருபையாய் நம்மை பாதுகாத்துக் கொள்வார். அவருடைய கரங்களை, அவருடைய பரிசுத்த திருக்கரங்களை பற்றி கொண்டு நாம் நல்லபடியாக அந்த துன்ப காலத்தை கடந்து போய்விடலாம். கொஞ்சம் பொறுமை மட்டும் அவசியம். அதையும் கர்த்தர் தருவார். கர்த்தர் மேல் அன்பு கூர்ந்து அவரை பற்றி கொண்டு நிலைத்திருக்க வேண்டியதே நம்முடைய வேலை. இலை உதிர்ந்த கர்வாலி மரத்தை போலவும் தண்ணீர் இல்லாத தோப்பை போலவும் இருப்பீர்கள். அந்த துன்ப காலத்தில் நாம் அதை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அந்த காலத்தில் சொல்லப்பட்டது. கொஞ்ச காலம் அவர்கள் துன்ப காலத்தில் கடந்து வர வேண்டும் என்று. எல்லோருக்கும் இன்றைய காலத்தில் வாழ்கிற நமக்கும் இது பொருந்தும். நாம் மனம் திரும்பி கர்த்தரிடம் ஐக்கியமாய்விட்டோம், பரிசுத்தம் அடைகிறோம், பரிசுத்தமாய் வாழ நம் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு காரியமாக மனம் திரும்ப தொடங்குகிறோம். அப்பொழுது ஒவ்வொன்றையும், ஒவ்வொரு பாவத்தையும் விட்டுவிட்டு தவறுகளை சுட்டி காட்டி நம் வேத வசனத்தை படித்து சரிப்படுத்தி கொண்டே வருகிறோம். இந்த காலகட்டத்தில் துன்பம் நமக்கு இருக்கும். இலை உதிர்ந்த மரத்தை போல, தண்ணீர் இல்லாத தோப்பை போல நாம் துன்ப காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதை சகித்து பொறுத்து கொள்ள வேண்டும். பராக்கிரமசாலி சணல் கூலமும் அவன் கிரியை அக்கினி பொறியுமாகி இரண்டும் அவிப்பார் இல்லாமல் ஏகமாய் வெந்து போகும் என்று கர்த்தர் சொல்கிறார். பராக்கிரமசாலி அப்படி என்றால் யார்? பராக்கிரமசாலி என்று சொல்லும் பொழுது அவர்கள் மிகவும் பலத்தவர்கள். சரீர பலன், ஆவிக்குரிய பலன், எல்லா விதத்திலும் அவர்கள் மிகுந்த திறமையுள்ளவர்களாய் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களாய் இருப்பார்கள். அப்படி என்றால் பாவத்தில் பெருத்தவர்கள், பராக்கிரமசாலிகள். இத்தனை காலம் என்னை போன்ற திறமைசாலி யாரும் இல்லை என்று பாவிகள் என்ன சொல்லுகிறார்கள்? என்னை போல் திறமைசாலி யாரும் இல்லை. நான் எவ்வளவு சுலபமாக பொய் பேசி அந்த பிரச்சனையிலிருந்து சுலபமாக தப்பித்துக் கொண்டேன், எவ்வளவு சுலபமாக பாவம் செய்து தப்பித்துக் கொண்டேன் இந்த சூழ்நிலையிலிருந்து என்று தங்களுக்குள் பெருமை கொள்ளுகிறார்கள். பாவிகளுக்குள் இப்படிப்பட்ட எண்ணம் உருவாகிறது. நம்மை திறமைசாலி, பாவம் செய்வது, அதிக அதிகமாய் பாவம் செய்வதை திறமை என்று நினைத்துக் கொள்கிறார்கள். அதாவது பராக்கிரமசாலி நான் தான், எந்த சூழ்நிலையையும் பொய் சொல்லி ஏமாற்றி நான் சமாளித்து விடுகிறேன், நான் பெரிய பராக்கிரமசாலி என்கிற எண்ணம் தீயவர்களிடத்தில் இருக்கிறது. இப்படிப்பட்டவர்களின் நிலை என்ன ஆகும் என்று வேதம் இந்த வசனத்தில் சொல்லுகிறது. பராக்கிரமசாலி சணல் கூலம், சணல் பயிர் இருக்கிறது அல்லவா, அந்த பயிர் சணல் எல்லாம் செய்த பின்பு அந்த நூல் போன்ற அந்த ஓரத்தில் இருக்கக்கூடிய கூலம், குப்பைகள், அது வேஸ்டான பொருள்கள், அதாவது நூல்கள், சிறு சிறு துண்டாக்கப்பட்ட நூல்கள் போல இருக்கும். அந்த சணல் கூலம் என்பது குப்பை, அது நூல் போல சிறு சிறு துகள்களாய் இருக்கும். அவைகளை எல்லாம் குவித்து வைத்திருப்பார்கள். அதை நெருப்பில் போடுவதற்காக எரித்து குப்பையை அழித்து விடுவார்கள். அந்த குப்பையை அழிப்பதற்கு அக்னியில் போட்டால், கொஞ்சம் ஒரு தீக்குச்சி வைத்தால் போதும், உடனே அது வெந்து சாம்பலாகிவிடும். அந்த நூல் போன்ற சிறிய இழைகளாய் இருக்கும். அதாவது நூல்களை அதிகமாய் கோட்டி குவித்து எரித்தால் எப்படி இருக்குமோ அதே போல இருக்கும். பேப்பரை விட அதிகமாக வேகமாக எரிந்து போகும். இப்படிப்பட்ட ஒரு பொருள் இருக்கிறது. அதாவது பராக்கிரமசாலியும் அவன் கிரியைகளும் இப்படியே அழிந்து போகுமாம்.
பராக்கிரமசாலி சணல் கூளம் போல, அந்த குப்பையை போல இருக்கிறானா. அவன் செயல்கள் அக்னி பொறியாய் இருக்கிறதாம். அவனுடைய செயல்களை ஆழமாய் கவனிக்க வேண்டும். இதில் மிகப்பெரிய ஆழமான அர்த்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பராக்கிரமசாலி இருக்கிறான், அவன் அழிவது அவன் கிரியைகளினாலேயே. அவன் செயல்களே அவனை அழிக்கிறது, அவனையும் அழிக்கிறது, அந்த செயல்களும் அழிந்து போகிறது. பராக்கிரமசாலியின் செயல்கள் அக்னி பொறி, பராக்கிரமசாலி சணல், இரண்டும் ஒன்றாய் சேர்ந்து சணல் குப்பையும் அழிந்து போகிறது, அக்னி பொறியும் அழிந்து போகிறது. மொத்தத்தில் எல்லாம் அழிகிறது. இப்படியாக நடக்கும் என்று வேதம் சொல்கிறது. துன்மார்க்கருக்கு, தீயவர்களுக்கு நடக்கும் முடிவு. சிலர் நினைக்கலாம், என் வாழ்க்கையில் நான் எவ்வளவு பெரிய சாதனை செய்து விட்டேன் பாவத்தினால், நீதியின்படி அல்ல, நியாயமாய் வாழ்ந்தல்ல, அநியாயம் செய்து அக்கிரமம் செய்து நான் பெரிய வாழ்வு வாழ்ந்து விட்டேன் என்று நினைத்துக் கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தர் என்ன நடக்கும் என்று சொல்லுகிறார் என்றால், அவர்கள் செயல்களே நெருப்பாய் மாறும், அவர்களையே அழிக்கும். அந்த நெருப்பும் அழிந்து போகும், அவர்கள் செயல்களும் அழிந்து போகும், அவர்களும் அழிந்து போவார்கள் என்று வேதம் சொல்கிறது. இதுவே தீயவர்களுக்கு கர்த்தர் கொடுக்கும் நியாய தீர்ப்பாய் இருக்கிறது. கர்த்தர் நல்லவர், அவர் நீதியுள்ளவர், மிக மிக பரிசுத்தர். அவரை முழுவதும் நம்பலாம். நாம் என்றும் எப்பொழுதும் நம்பிக்கை வைத்து வாழலாம், பரிசுத்த வாழ்வை வாழலாம். நான் பரிசுத்தமாய் வாழ்வேன், நான் நீதியாய் வாழ்வேன், கர்த்தர் எனக்கு பாதுகாவலாய் இருக்கிறார், அவர் என்னை காக்கிறவராய் இருக்கிறார், என் நீதிக்கு தக்க பலன் எனக்கு கிடைக்கும் என்கிற உறுதி நமக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும். பயப்பட தேவையில்லை. அநியாயமும் அக்கிரமமும் நம்மை மேற்கொள்ளாது. அப்படி தோன்றலாம், நிச்சயம் அது நடக்காது. நீதி ஒருபோதும் தோற்காது, நீதி ஒருபோதும் தோற்காது. கர்த்தர் நம்மை காப்பார். நாம் நீதியுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். ஒருபோதும் நாம் கலங்க தேவையில்லை. நம்முடைய நீதி நிச்சயம் நமக்கு பலன் தரும். அக்கிரமமும் அநியாயமும் செய்பவர்களே அழிந்து போவார்கள். நீதிமான்கள் என்றும் சோர்ந்து போகக்கூடாது. தங்கள் நீதியிலும் நியாயத்திலும் நிலைத்திருக்க வேண்டும், வளர வேண்டும், இன்னும் அதிகமாய் நீதி செய்ய வேண்டும், இன்னும் அதிகமாய் பரிசுத்தமாக வேண்டும். துன்பம் வருகிறது, தோல்விகள் வருகிறது என்று நாம் சோர்ந்து போகக்கூடாது. இன்னும் நீதி கிடைக்கவில்லையே, இன்னும் நியாயம் கிடைக்கவில்லையே, காத்திருந்து காத்திருந்து அலுத்து போனேனே என்று நினைக்கக்கூடாது. சோர்வு வரவிடக்கூடாது. மனதை தைரியப்படுத்துவோம். கர்த்தர் நீதியுள்ளவர். ஏற்ற காலத்தில் நமக்கேற்ற பலனை நிச்சயம் தருவார். நீதி என்றும் நிலைத்திருக்கும், அது ஒருபோதும் தோற்காது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.